நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 25:1-8 முடிய. ஆண்டவரே, நீரே என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உம் பெயரை போற்றுவேன். நீர் வியத்தகு செயல் புரிந்துள்ளீர். நெடுநாளாய் நீர் தீட்டியுள்ள திட்டத்தை திண்ணமாகவும் உறுதியாகவும் நிறைவேற்றியுள்ளீர். ஏனெனில் நீர் நகரத்தை கற்குவியலாக்கினீர், அரண் சூழ்ந்த பட்டணத்தை பாழடைய செய்தீர். அயல் நாட்டினரின் கோட்டை அது இனி நகராயிராது, என்றுமே கட்டி எழுப்பப்படாது. ஆதலால் வலிமை மிகு மக்களினம் உம்மை பெருமைப்படுத்தும். முரடரான வேற்றின நகரத்தினர் உமக்கு அஞ்சுவர். ஏழைகளுக்கு நீர் அரணாயிருக்கின்றீர். வறியவனுக்கு அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே. புயற்காற்றில் புகலிடமாகவும் கடும் வெப்பத்தில் குளிர் நிழலாகவும் திகழ்கின்றீர். ஏனெனில் முரடர்களின் சீற்றம் மதில் சுவரை மோதி தாக்கும் பெரும் புயல் போலும் வறண்ட நிலத்தில் வெப்பம் போலும் இருக்கும். கார்மேக நிழல் வெயிலை தணிப்பது போல் அயல் நாட்டினவரின் ஆர்ப்பாட்டத்தை நீர் அடக்க செய்கின்றீர். முரடர்களின் ஆரவாரம் அடங்கிவிட்டது. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார். அதில் சுவைமிக்க பண்டங்களும் பழரச பானமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும். மக்களினங்கள் அனைவரின் முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இந்த மலையில் அவர் அகற்றி விடுவார். பிற இனத்தார் அனைவரின் துன்பத்திகளை தூக்கி எறிவார். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார். சிந்தனை. ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை கூறி ஏசாயா இங்கு வாழ்த்துப் பாடல் பாடுகிறார். ஆம், ஆண்டவர் தம் திட்டங்களை நிறைவேற்றுகின்றார்.
ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அரணாக இருக்கின்றார். முரடர்கள் தங்கள் வலிமையினால் ஏழைகளை நசுக்குகின்றனர். ஆனால் ஆண்டவர் எப்போதும் ஏழைகள் பக்கம் இருக்கிறார். ஏழைகளின் காவலர் அவர். ஏழைகள் பக்கம் இருக்கும் ஆண்டவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்றால் ஏழை எளியவர்களுக்கு நாமும் காவலாக இருக்க வேண்டும். ஆண்டவர் மக்களினங்கள் அனைவருக்கும் சீயோன் மலையில் விருந்தொன்று ஏற்பாடு செய்வார். இந்த விருந்து ஆண்டவரை அரசராக, கடவுளாக ஏற்றுக்கொள்பவர்களுக்காக நடக்கும் விருந்து. அவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்பவர்கள் மகிழ்ந்து அக்களிப்பார்கள். அவருடைய மீட்பை கண்டு கொள்வார்கள். எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டு நாம் அவற்றை நம் வாழ்வில் கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது நம் ஆண்டவர் சீயோன் மலையில் விருந்தொன்று ஏற்பாடு செய்கின்ற அவ்விருந்தில் நாமும் கலந்து கொண்டு மகிழ்ந்து அக்களிப்போம். அவருடைய மீட்பை கண்டு கொள்வோம். எனவே நம் ஆண்டவரில் நாம் அகமகிழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.